Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு எல்லா கோயிலுமே சிறப்பு பூஜை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி எங்கள் கோயிலில் நடந்த சிறப்பு பூஜையை தான் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான்.
ஓம் மொழிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் மொழிவளர்.
ஃப்ரெண்ட்ஸ், ராமருக்கான சிறப்பு வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா லைவாக ராமர் கோயில் கும்பாபிஷேகம் டிவியில் போட்டு காமிச்சாங்க. அதையும் பார்த்து அதிலே தீபாராதனை காட்டுற நேரம் சாமி தரிசனம் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா கோவில்லையே அன்னதானம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் கோவில்லையே சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறமா ராமர் கூட நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அது எல்லாத்தையுமே நான் அந்த அட்டாச் பண்ணியிருக்கேன். இதை தொடர்ந்து வீட்டில் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய வீடியோவும் நான் நெக்ஸ்ட் வீடியோவாக ஷேர் பண்ண போகிறேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். Bye friends.